வணக்கம். பொதுவாகவே நிலைவாசலில் வெறும் தண்ணீர் தெளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெறும் தண்ணீர் தெளித்து கோலம் போடுறதை விட மாட்டு சாணம் தெளித்து கோலம் போடுறதால் தான் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு அதுக்கான வழி கிடை கிடைக்கிறது கிடைக்கிறதில்ல. நம்மள எல்லோருக்குமே மாட்டு சாணம் கிடைக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம மாற்றாக என்னென்ன பொருட்களை உபயோகித்து நம்ம வாசலில் தண்ணீர் தெளிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வீட்டிற்கும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணீரை வாசலில் தெளித்தோன்னா பசுஞ்சாணத்தை வீட்டு வாசலில் தெளித்த பலனும் நமக்கு கிடைக்கும். நம்ம கீழ் வீட்டில் குடியிருக்கோம், வாசல் தெளித்து கோலம் போட முடியும் அப்படின்னா அந்த தண்ணீரில் இந்த பொருளை சேர்த்துக்கலாம். பசுஞ்சாணம் கிடைக்கல அப்படின்னா கடைகளில் இப்போது வரட்டி கிடைக்குது. அந்த வரட்டியை வாங்கி வச்சுக்கணும். ஹோமங்கள் நடத்தும் போது இந்த வரட்டியை பயன்படுத்துவாங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதுவும் நாட்டு பசு வச்சுருக்கிறவங்க வீட்டில் இந்த வரட்டியை வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவும் நல்லது. வாங்கி வைத்த வரட்டியிலிருந்து ஒரு சின்ன துண்டை உடச்சி வாசல் தெளிக்கிற தண்ணீரில் போட்டு கலந்து வாசல் தெளிக்கலாம். இரண்டு வரட்டி வாங்கினோம் அப்படின்னாவே மார்கழி மாதம் பொதுவாகவே மா மாதம் முழுவதுமே வரும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு கோமியம் கிடச்சிது அப்படின்னா அந்த கோமியத்தை எடுத்து வந்து நிலை வாசலில் தெளிக்கிற தண்ணீரில் கொஞ்சமாக கலந்து வாசலில் தெளித்து கோலம் போடலாம். இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தெளிக்கிற தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் தூளை போட்டு நிலைவாசலில் தெளித்து கோலம் போடுறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி ஒரு சிலவங்க என்னென்னா வெளியில் நிலை அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிறவங்க வெளியில் கோலம் போட முடியாது, என்ன செய்கிறதுன்னு கேட்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த நிலை வாசல் படியை தண்ணீர் போட்டு நம்ம துடைக்குவோம்ல, அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு துடைக்கலாம். அதே மாதிரி வரட்டி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் வரட்டியை கொஞ்சமாக அந்த இதில் போட்டுட்டு தரையை துடைக்கலாம். மகாலட்சுமிக்கு சொந்தமான பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து அந்த தண்ணீரை வச்சு நம்ம நிலைவாசலையை சுத்தம் செஞ்சு இது பண்ணும்போது நமக்கு வீட்டு வாசலில் அவ்வளோ லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நம்ம கூப்பிட்டாலும் கூப்பிடல அப்படின்னாலும் இந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளித்தாலே மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது நம்ம கையில் பணம் தங்காத பணம் கூட இந்த தண்ணீரை வாசலில் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறமா தங்கும். இது மார்கழி மாதம்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே மற்ற மாதங்கள்லையும் நம்ம செவ்வாய் வெள்ளியாவதும் இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கும் போது நமக்கு நிறைய நல்லது நடக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.